அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் சேங்கள் அருகில் ரெண்டு ஏக்கர் பரப்பளவுங்க. தரிசு நிலம், தார் ரோடு முகப்புலேயே அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்க்க பூமியாக இருக்குது. செம்மண் பூமி. இடத்த சுற்றிலும் முற்றிலும் கம்பி வேலி அமைச்சிருக்குங்க. இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்க்க செவ்வக டைப்பில் இருக்குது. ஏக்கர் விலைங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. இடத்துக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னா ஊர் ஒரு அரை கிலோமீட்டர்லேயே ஊர் இருக்குதுங்க. ஒரு சில டயத்துக்கு பஸ்ஸு போகிற வழித்தடமும் ப இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்க தார் ரோட்டில் பஸ்ஸு வழித்தடம் இருக்குது. இதான் நம்ம பார்க்குற இடம். ஒரு கேட்டு மட்டும் போட்டால் போதுங்க, இடம் பாதுகாப்பாக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம விலையை அனுசரித்து பேசி எடுத்துக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.